இந்த மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மருந்து கொடுத்தா உடம்பில் நோய்கள் குணமாகுதுங்கிற ஒரு அருமையான ஒரு கான்செப்ட் தான்.
இந்த ரெமடியை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம ஆன்மாவுடைய அந்த சக்தி அதிகமாகுது. இப்போ நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, ஆன்மா என்ன சொல்லுதோ அதை கேட்கறதுக்கு நம்ம தயாராகிடுவோம். சார், இதுக்கு முன்னாடிலாம் நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது, காரில் ரொம்ப தூரம் பயணிக்கும் போது ஏதாவது ஒரு விபத்து நடந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே போவோம். வேற எங்கேயோ விபத்து நடந்து பார்த்தாலும் அதை பார்த்ததுலேருந்து வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் அந்த பய உணர்வு எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்பாங்க. ஒரு நோய்க்கு நம்ம மருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் அந்த நோய்க்காக மருந்து எடுக்க வேண்டியதாயிடுது. அதை வந்து க்யூர் பண்ணவே முடியாதுங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் சில மருந்துகள் வந்து இன்னைக்கு பழக்கத்துக்கு வந்துருச்சு.
லண்டனில் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படிங்கிற ஒருத்தர் மலர்களிலிருந்து மருந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு பல வருட ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சிருக்கார். வாழ்க வையகம். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் மலர் மருந்து என்ற அருமையான படிப்பை படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வைத்தியம் எப்படி உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, லண்டனில் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படிங்கிற ஒருத்தர் மலர்களிலிருந்து மருந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு பல வருட ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சிருக்கார். கண்டுபிடிச்சி 38 மலர்களிலிருந்து மருந்து தயாரித்து எந்தெந்த வியாதிக்கு எந்தெந்த மருந்து அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கிறார். இதில் என்ன ஒரு விஷயம்னா, மலர் மருந்தில் என்ன கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா, நோய்களுக்கு மருந்து இல்லை, மனதுக்கு தான் மருந்து. மலர் மருந்து கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருக்காவது நோய் வந்தால் அதுக்கு உடம்பு காரணம் அல்ல, மனமே காரணம். அப்போ மனதில் வரும் கோபம், டென்ஷன், பயம், கவலை, வஞ்சம், கடுப்பு, வேதனை போன்ற இந்த மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மருந்து கொடுத்தா உடம்பில் நோய்கள் குணமாகுதுங்கிற ஒரு அருமையான ஒரு கான்செப்ட் தான் மலர் மருத்துவம்.
நம்மளுடைய ஆன்மா இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, அப்போவே சொல்லுச்சு, என்னுடைய உள் மனசு சொல்லுச்சு, நான் தான் கேட்கல, என் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, இல்லை என் மனசுக்குள்ளே ஏதோ தோணுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். எப்போவுமே நம்மளுடைய அந்த ஆழ் மனம் அது நல்லதை மட்டும்தான் நமக்கு சொல்லும். அதை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. யாராலையெல்லாம் ஃபாலோ பண்ண முடியலையோ அவங்க தான் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த மலர் மருத்துவம் நம்ம ஆன்மா சம்பந்தமாகவும் சில விஷயங்களை வந்து நமக்கு புரிய வைக்குது. இந்த ரெமடியை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம ஆன்மாவுடைய அந்த சக்தி அதிகமாகுது. இப்போ நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, ஆன்மா என்ன சொல்லுதோ அதை கேட்கறதுக்கு நம்ம தயாராகிடுவோம். ஸோ மலர் மருந்துகள் வந்து ரெண்டு ஃபார்மேட்டில் இன்னைக்கு கிடைக்குது நமக்கு ஹோமியோபதி மெடிக்கலில்.
சில இடங்களில் லிக்யூட் மட்டும்தான் கிடைக்கும், சில இடங்களில் பில்ஸ் மட்டும்தான் கிடைக்கும், சில இடங்கள்ல ரெண்டு சாய்ஸுமே வச்சுருப்பாங்க. கேட்பாங்க, உங்களுக்கு லிக்யூடில் வேணுமா இல்லை பில்ஸாக வேணுமான்னு கேட்பாங்க. ஸோ லிக்யூடில் கிடைச்சாலும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், பில்ஸாக கிடைச்சாலும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். லிக்யூடாக வாங்கும்போது நீங்கள் டைரெக்டாக அதை சாப்பிட முடியாது. ஏன்னா அதில் ப்ரிசர்வேஷன் வந்து ஆல்கஹாலோ வைனோ இருக்கும். அது நம்ம டைரெக்டாக எடுத்துக்கும் போது நமக்கு கொஞ்சம் அசௌகரியங்கள் வரும். அதனால அந்த லிக்விட் ஃபார்மேட்டில் வாங்குனீங்கன்னா இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வாட்டரில் மிக்ஸ் பண்ணணும். வாட்டரில் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது டைல்யூட் ஆகும், உடனே அதை சாப்பிட்றலாம். அதே மாதிரி பில்ஸாக வாங்குறீங்க அப்படின்னா எந்த கஷ்டமும் இல்லை. நீங்கள் வாயில் போட்டுட்டு நாக்குக்கு அடியில் வச்சிட்டிங்கன்னா அதுவே கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சிடும். ஸோ ரெண்டு ஃபார்மெட்டில் எந்த ஃபார்மெட்லனாலும் நீங்கள் இதை வந்து பயிற்சி செய்யலாம். இப்போ என்னுடைய பேஷண்ட்ஸ் நிறைய பேர் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களே எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவாங்க, சார் இதுக்கு முன்னாடிலாம் நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது, காரில் ரொம்ப தூரம் பயணிக்கும் போது ஏதாவது ஒரு விபத்து நடந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே போவோம். வேற எங்கேயோ விபத்து நடந்து பார்த்தாலும் அதை பார்த்ததுலேருந்து வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் அந்த பய உணர்வு எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்பாங்க. ஆனால் அந்த ரெஸ்கியூ ரெமெடி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் நிறைய இடங்களுக்கு போகிறேன், எனக்கு மொதல் இருந்த அந்த பயமே இப்போ இல்லை சார், நான் ரொம்ப தைரியமாக இருக்கேன். என் கூட வர்றவங்களாம் கேட்குறாங்க, இதுக்கு முன்னாடிலாம் நீ பயப்படுற இப்பெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு. அப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவேன், இந்த மாதிரி மலர் மருத்துவத்தில் ரெஸ்கியூ ரெமெடி பயன்படுத்துங்க, நீங்களும் இந்த மாதிரி ஆகலாம்னு சொல்லிட்டு. அப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த ரெஸ்கியூ ரெமெடி மட்டுமே அவங்களுடைய எல்லா பிரச்சனையில இருந்துமே வெளியே வர வைக்கும். அவங்களுடைய நிறைய குழப்பங்கள் இருந்து நிதானமாக அவங்க பிரச்சனைகளை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி பண்ணும். நான் என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக அந்த ரெஸ்கியூ ரெமெடியை வந்து ப்ராக்டிஸ் கொடுப்பேன். சில பேருக்கு ரெஸ்கியூ ரெமெடியை மட்டும்தான் கொடுப்பேன். அதில் அவங்க எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுறாங்க, நமக்கு அப்டேட் கொடுக்குறாங்க, அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு டியூரேஷனில் வந்து ரிசல்ட்டை கொடுக்குது, இதை பொறுத்து தான் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அடுத்தடுத்த ரெமெடி அவங்களுக்கு முதல்ல சேர்த்து கொடுக்கணுமா இல்லை இந்த ரெஸ்கியூ ரெமெடியோட ரிசல்ட்டை பார்த்ததுக்கப்புறம் கொடுக்கணுமாங்கிறத வந்து முடிவு பண்ணுவேன். அதே மாதிரி உடலில் வரக்கூடிய அதிகப்படியான நோய்களுக்கு அதிகமான காரணம் என்னென்னா நம்ம மனசில் வரக்கூடிய நேர்மறை எண்ணங்கள் கம்மியாகிறதும் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாகிறதும் தான் காரணம். அதே மாதிரி நம்மளுடைய உடம்புங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் என்ன இருக்கோ அதை தான் நமக்கு வந்து பிரதிபலிக்குது. அதனால நம்ம மனசு சரியாகும் போது நம்ம உடலும் சரியாக மாறுது. அதே மாதிரி இன்னும் நிறைய மாணவர்களுக்கு வந்து கடந்த 2 வருடமாக பாடம் எடுத்ததுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஸோ இந்த சந்தேகங்களில் வந்து முதல் ரொம்ப எல்லாருக்கும் வரக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெமடியை நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன்னா என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் எடுக்க வேண்டியது வந்துருமா? ஏன்னா இன்றைக்கி மருத்துவத்துறையில் வந்து நிறையா மருந்துகள் என்ன ஆகிடுது அப்படின்னா, ஒரு நோய்க்கு நம்ம மருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் அந்த நோய்க்காக மருந்து எடுக்க வேண்டியதாகிடுது. அதை வந்து க்யூர் பண்ணவே முடியாதுங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் சில மருந்துகள் வந்து இன்றைக்கி பழக்கத்துக்கு வந்துருச்சு. அப்போ இந்த மலர் மருந்தும் அதே மாதிரி ஆயிடுமா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது.
பாதிக்கப்பட்ட நபர் நம்மக்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு அப்படின்னா அவரை வெளியே கொண்டு வர முடியும். ஆனால் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க அவருக்கு தெரியாமல் இந்த மலர் மருத்துவத்தை கொடுத்து அவரை காப்பாற்ற முடியும் அப்படின்னா அது சாத்தியம் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா அவர் என்ன மனநிலையில் அந்த அடிக்ஷனுக்குள்ளே போனாருங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம அவர் பேசுறதை வச்சு அவர் நடந்துக்கிறத வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டாவது, நம்ம சொல்கிற ரெமடியை இவங்க கரெக்டாக அவர்கிட்ட கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதே மாதிரி இவங்க கரெக்டாக கொடுத்தாலும் அவர் அதை கரெக்டாக பயன்படுத்துவார் அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதே இது அந்த ஆல்கஹால் அடிக்ஷனில் இருக்கக்கூடிய நபர், நான் இதுக்கு தெரியாமல் வந்துட்டேன், இதை விட்டு நான் வெளியே வரணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் முயற்சி பண்ணி என்னால் முடியலை, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்தாருன்னா நம்ம இந்த ஆல்கஹால் அடிக்ஷனில் இருக்கிறவங்கள காப்பாற்ற முடியும்.
எனவே மலர் மருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ஏற்கனவே acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், மூலிகை வைத்தியம், சித்தா, ஆயுர்வேதா, யுனானி என்னென்னமெல்லாம் ஏற்கனவே வைத்தியம் கற்று வச்சுருக்கீங்களோ அது கூட மலர் மருந்தும் கற்றுக்கும் பொழுது உங்கள் பேஷண்ட்டுக்கு, உங்கள் நோயாளிக்கு இதையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது சீக்கிரமாக குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே நண்பர்களே, மலர் மருத்துவத்தை பென்டிரைவ் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள். அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கிறது. aammi.com 9500655548. 5 மணி நேரத்தில் நீங்கள் மலர் மருந்து கற்றுக்கொள்ளலாம். மொத்தமாக 5 மணி நேரம் தாங்க. 38 கான்செப்டுங்க, அவ்வளோதாங்க. ஈஸியாக கற்றுக்கலாங்க. கற்றுக்கிட்டு முதல்ல என்ன பண்ணுங்க, இப்போ தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுங்க. ஆச்சரியமாக இருக்கும். இது ஒரு வீட்டு வைத்தியம் மாதிரி தாங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒரு பிரச்சனைன்னா எடுத்து நீங்கள் மட்டும் கொடுக்கலாம். எனவே flower medicine அப்படிங்கிற மலர் மருத்துவத்தை பென்ட்ரைவ் மூலமாக நீங்கள் வீட்டில் உட்காந்து திரும்ப திரும்ப பார்த்து கற்றுக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்புங்க. அம்மி தற்சார்பு சந்தையில் மலர் மருந்துகளை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பென்ட்ரைவ் கிடைக்குது. aammi.comல நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். இல்லைன்னா 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மலர் மருந்துகள் பென்ட்ரைவ் வாங்கி நீங்கள் வீட்டிலேயே பார்க்கலாம். மலர் மருந்துங்கிறது பக்க விளைவுகள் இல்லாத ஒரு அருமையான மருந்து. எனவே இது ஒரு அருமையான ஒரு வீட்டு வைத்தியம். மலர் மருந்து என்ற flower medicine கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.